நம்ம சேனல் வந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. இந்தியாவின் சில கிராமப்புற பகுதிகளில் இன்னும் பழமையான மரபுகளை கடைபிடித்து வருகின்றனர். அவை முற்றிலும் விசித்திரமான, சொல்லப்போனால் வினோதமானவையாக இருக்கின்றன. இன்னும் இப்படியான சடங்குகளை செய்கிறார்களா என்று கேட்கும் அளவிற்கு இருக்கின்றன. அப்படி ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள ஒரு கிராமத்தின் சடங்கை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முன்னொரு காலத்தில் ஹிமாச்சல பிரதேசம் மணிகர்ணா பள்ளத்தாக்கில் உள்ள பினி கிராமத்தில் பேய்கள் மற்றும் அரக்கர்கள் அலைந்து திரிந்ததாக சொல்லப்படுகிறார்கள். அந்த பேய்கள் அழகான ஆடைகள் உடுத்திருக்கும் திருமணமான பெண்களை அழைத்து சென்று விடுமாம். இப்படி நடந்து கொண்டிருக்க இந்த கிராமத்தின் பெண்கள் லாகி கோண்டா என்ற தெய்வம் காப்பாற்றியுள்ளது என்று சொல்கிறார்கள். லாகி கோண்டா தெய்வம் பேய்களை அழித்த நிகழ்வை நினைவு கூறும் விதமாக சாவான் மாதத்தில் 5 நாட்கள் மட்டும் இந்த கிராமத்தில் உள்ள பெண்கள் ஆடைகள் அணிவதே இல்லையாம். இந்த பாரம்பரியம் பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. காலப்போக்கில் வாலிப பெண்கள் ஒற்றை ஆடை உடுத்திக்கொள்ள மட்டும் அனுமதி அளித்துள்ளனர். இந்த சமயத்தில் கம்பளியால் செய்யப்பட்ட பட்காவை மட்டும் பயன்படுத்துகின்றார்கள் அந்த பெண்கள். ஆனால் வயது முதிர்ந்தவர்கள் நிர்வாணமாகவே இருக்கின்றனர். இந்த விதியை மீறி ஆடை அணியும் பெண்கள் சிறிது நாட்களிலேயே துர்ப சம்பவங்களை சந்திப்பதால் யாரும் இந்த பாரம்பரியத்தை மீற முயல்வதே இல்லையாம். இன்றைய காலத்தில் கிராமத்தில் உள்ள பெண்கள் நிர்வாணமாக வெளியே வருவதற்கு பதிலாக வீட்டுக்குள்ளேயே பூட்டி இருக்கிறார்கள். பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கும் சில கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர் இந்த கிராமத்தின் மக்கள். வருடத்தின் இந்த 5 நாட்கள் ஆண்கள் யாரும் மது மற்றும் மாமிசம் உண்ணவே கூடாதாம். சம்பிரதாயத்தை முறையாக கடைபிடிக்காவிட்டால் தெய்வங்கள் கோபமடைந்து அவருக்கு தீங்கு விளைவிக்கும் என்பது ஐதீகமாக சொல்கிறார்கள். அதேபோல இந்த 5 நாட்களும் கணவன் மனைவி தள்ளி இருக்க வேண்டும் என்று சிரித்து பேசக்கூடாது என்றும் கூறுகின்றார்கள் இந்த கிராமத்து வாசிகள். சிரித்து மகிழ்ந்து இருப்பதை பார்த்தால் மீண்டும் பேய் வந்து பெண்ணை தூக்கிச் சென்று விடும் என்பது இந்த கிராமத்தின் மக்களின் நம்பிக்கையாக சொல்லப்படுகிறார்கள். பிணி கிராம மக்கள் இந்த காலத்தில் வெளியாட்கள் யாரையும் கிராமத்திற்குள் நுழைய அனுமதிப்பே இல்லையாம். இவர்கள் இந்த சிறப்பு விழாவில் வெளியூர் மக்கள் யாராலும் பங்கேற்க முடியாது. இந்த விசித்திரமான கிராம மக்களின் வழிமுறைகளை பார்த்தால் நமக்கே ஆச்சரியமாக இருக்குது இல்லைங்களா? இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.